இன்றைய நாளில் உங்களுக்கு இதை ஏன் ஞாபகப்படுத்துகிறேன் என்றால், பல நூறு ஆண்டுகளுக்கு பின் இன்று சந்திரன் மிகவும் பிரகாசமாகின்றது. ஆகவே இந்த சந்திரனுக்கு துருவ நட்சத்திரத்தின் உணர்வும் கிடைக்கும் பருவம் கிடைக்கின்றது. வெள்ளிக்கோள் உணர்வும் மற்ற கோள்களும் தடையில்லாது கிடைக்கும் தன்மை வருகின்றது. இத்தருணத்தில் நாம் இன்றைய துருவ தியானத்தில் நாம் எடுக்கும் உணர்வுகள் நம இருளை அகற்றும் நிலையும் தெளிந்து வாழும் உணர்வும் நமக்குள் கொடுக்கின்றது. இதனை பருகுவதற்குத்தான் இயற்கை நாம் விளைந்தாலும் நாம் செயற்கை தீமை உணர்வுகள் நமக்குள் எப்படி நுகரச் செய்கின்றது, செயற்கை உணர்வால் நமக்குள் நம் உடலுக்கு எப்படி பகமை வருகிறது, நம் சொன்னால் பகமைகள் எப்படி மா பகமைகள் உருவாகின்றது, இது போன்ற நிலைகள் மனிதன் வாழ்க்கை வெறுப்படைந்து தற்கொலைக்கு தான் வாழும் நிலையில் சிந்தனை திறனோடு தொழிலும் நஷ்டமாவது. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்தாலும் அவர்கள் வாழ்க்கை செல்வங்களை தேடினாலும் அவர் குழந்தைகளை அவர்கள் இச்சைக்கு தகைய தவறான ஆட்டங்களும் பாட்டங்களும் பார்த்தவர்களும் அவர்கள் சிந்தனையை கவரப்பட்டு அது கல்வியின் ஞானத்தை இழக்கப்பட்டு அதே சமயத்தில் காதல் என்ற மோகத்தில் சேர்க்கப்பட்டு தன் சிந்தனை இழக்கப்பட்டு தவறான வழிகளில் செல்வதும், ஆனால் தவறான வழியில் நிறைவேறுவதும் தான் மனதை கட்டுப்படுத்தும் போதை மருந்து என்ற நிலையில் தனக்குள் சேர்க்கப்பட்டு மிருகத்திற்கொப்பான நிலையில் நடமாடுவது. ஆக வாலிப பருவங்கள் தவறான வழிகள் செல்லும் நிலையில் நாட்டுக்கே தீங்கும், தன் வீட்டுக்கே தீங்கும், தன் ஊருக்கே தீங்கு செய்யும் உணர்ச்சிகளைத்தான் இன்று காண முடிகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். இரண்டாயிரம் என்று வரப்படும் போது மிகவும் விஷத்தன்மைகள் படர்கின்றது. விஷத்தன்மைகள் பரவப்படும் போது நாம் நுகரும் தன்மை வருகின்றது. அந்த நுகரும் தன்மை வந்தாலும் நமக்குள் விஷத்தன்மை கூடி மிகவும் மிருக நிலையான உணர்வுக்கு நாம் சென்று விடுவோம். அதிலிருந்து நம்மை காக்க, தீமை உணர்வு நமக்குள் வராது தடுக்க இன்றிலிருந்து நாம் தயாராக வேண்டும். பருவ நட்சத்திரத்தின் உணர்வு ஒவ்வொரு குடும்பத்திலும் தனக்குள் பருகி உலக மக்கள் சேமமாக இருக்க வேண்டும் என்றும், உலகில் நன்மதிப்பு வர வேண்டும் என்றும், நற்பயன் பெற வேண்டும் என்றும், உலகிற்கு இருளை அகற்றும் அருள் சக்தி பெற வேண்டும் என்றும், உலக மக்கள் அளவும் தெளிவான நிலையில் இருக்க வேண்டும் என்றும் நாம் இந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து நமது குரு காட்டிய அருள்வழியில் நமக்குள் பெருக்கி நமக்குள் இருள் சூறா நிலைகள் தடுத்து மெய்ப்பொருளை காணும் உணர்வை வளர்த்து நம் மூச்சும் பேச்சும் இந்த உலகிலே நாம் பரவச் செய்தல் வேண்டும். ஏனென்றால் இன்று அணு அதாவது மின்னல்கள் தாக்கும் போது கடல்களை தாக்கப்படும் போது மணலாகின்றது. அந்த மின்னின் தன்மை அடைப்பட்ட அந்த உப்புச்சத்தின் தன்மைக்குள் கவர்ந்த பின் மணலின் தன்மை அடைகின்றது. அந்த மின் கதிர்கள் உள்ளடங்கி விடுகின்றது. அந்த மணலை பிரித்து அந்த கதிரை கதிரை பிரிக்கின்றான், அணுவை பிரிக்கிறான். அணுவை பிரிக்கப்படும் போது எந்த நட்சத்திரத்தை உணர்வதோ அது யுரேனியம் என்றும், ஆக இதை பிரித்து பல நிலைகளை மாற்றி உப்பு நீரும் இதற்குள் கலந்த உணர்வை பிரித்துவிட்டு மீண்டும் அது ஹைட்ரஜன் நீரின் வடை கன நீராக மாற்றி இதை அடக்கி வைத்து தனது சாதனங்களுக்கு ஆக எரிபொருளாக மாற்றி வீரிய நிலையில் கொண்டு எப்படி ஆகும்போது எத்தனையோ மைல் எத்தனையோ மைல் கோடிக்கணக்கான, அதாவது கோடிக்கணக்கான மைல் கூட சொல்லலாம். இதன் ஒளி குழம்புகள் ஓடி அந்த இயக்க சக்தியை மாற்றுவது போன்று இந்த உணர்வின் கதிர் இயக்கங்கள் மற்றதை இயக்கும் தன்மை என்ற நிலைகள் விஞ்ஞானி கண்டுணர்ந்து அணுவை பிளந்தான். பிளந்து உணர்வின் தன்மை சேமித்தான். மீண்டும் பிழிந்த உணர்வு மின்னலின் கவரை போல இந்த உணர்வின் தன்மை அந்த கதிர் இயக்கங்கள் வெளிவிடும்போது இதே சூரியன் கவரப்பட்டு கதிரிய சக்தியாக மாற்றுகின்றது. இதுவே பிரபஞ்சத்தின் நமது பூமியும் பிரபஞ்சத்தையும் மாசுபடும் தன்மை வரும். ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வரும். அது எதிர்நிலையான நட்சத்திரங்கள் வரும்போது சூரியன் தனக்குள் மாற்றி விஷத்தை பிரித்து அதனை அடக்கி பாதரசங்களாக மாறுகின்றது. இப்ப நியூட்ரான் என்ற நிலையில் சொல்வது போல நமது பூமிக்குள் ஒரு நட்சத்திரத்தின் உணர்வு ஈர்க்கப்பட்டால் அது ஓரிடத்தில் ஆக தனித்தன்மை வாய்ந்த நிலைகள் கொண்டு பூமிக்குள் தாக்கப்பட்டால் அந்த பூமிக்குள் ஊடுருவி அது நிலைத்தொடு கருகி விடுகின்றது. அந்த கருகிய உணர்வு கொண்டு தனக்குள் அங்கே மற்றது உணர்வு வராதபடி கருத்தன்மை அடைந்து அதன் உணர்வுகள் ஊடுருவிய நிறைவு கொண்டு எந்த நட்சத்திரமோ அதன் உணர்வும் அதனுடைய கருவும் தன்மை கொண்டு வைரக்கல்களாக விளைகின்றது. அதனை வரும் இத்தகைய மின்னல் வந்தாலும் பிரித்து தன் கருத்தன்மை அடைந்து தனித்தன்மை வெளியிட்டு வைரங்களாகவும் விளைகின்றது. இதையெல்லாம் இந்த இயற்கை நீதிகள். இதை போன்று நாம் வாழும் இந்த உலகில் ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற நிலையை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்தல் வேண்டும். இந்த உடலுக்கு பின் எது இந்த நிலை சிவன் ஆலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கில்லை. நமது வாழ்க்கையில் எப்படி வேதனை வெறுப்பும் நிலைகள் எடுத்தோமோ, இதன் உணர்வின் தன்மை கொண்டு இன்று எடுத்தோமோ, இன்று பாம்பினங்களாக பறந்துவிட்டால் பாம்பினங்கள் ஒன்றுக்குள் பிணையும் போது அதன் எத்தனை வேதனையில் படுகிறது என்று தெரியும். எத்தனை சிரமத்துக்கு பின் அதனுடைய உணர்வு வரும். மிருக இனங்களும் இதை போன்றுதான். தான் எத்தனையோ உணர்வுகள் வருகின்றது. இன்று காதல் என்ற நிலையை வைத்து காமத்தின் உணர்வை வளைத்தால் ஆக சிந்தனையற்ற நிலை கொண்டு மிருக உணர்வின் தன்மை நமக்குள் வளர்க்கப்படும். மனிதன் பண்பு கொண்ட நிலை கொண்டு மாறுபட்ட உணர்வுகள் கொண்டு செயல்படும் நிலைகள் வரும்போது பிறப்பின் தன்மை கொண்டு மாறுகின்றான். பெண்மோகம் கொண்டவனுடைய உணர்வு அவனுடைய உணர்வுகள் அதிகமானால் ஆண்மோகம் கொண்ட இந்த பெண்ணும் இந்த உணர்வின் தன்மை எடுக்கும்போது அமில சக்திகள் மாறுகின்றது. ஆக இறந்த பெண் ஆண் எத்தகைய மோகம் கொள்கின்றானோ இந்த உடலை விட்டு சென்ற பெண் அவனுடைய நிலையும் அடுத்து பெண்ணின் மோகம் கொண்டான் உணர்வு மாற்றப்பட்டு இந்த உயிருடன் வளர்க்கப்பட்டு வெளியிலே சென்ற பெண் மனிதனல்லாத மிருகத்தன்மை கொண்டே அவன் வருகின்றான். அந்த மனிதனல்லாத மிருகங்களை பிறந்தாலும் இவன் பெண்பாலாக தான் அங்கு வளர்கிறான். ஆக இங்கே மோகம் கொண்ட உணர்வுகள் பெண்பால் என்ற மாடோ ஆடோ மற்ற உயிரினங்களோ அது எத்தனை நரக வேதனைப்படுகின்றது. இச்சைக்கு இணங்கி விடுகின்றது. இணங்கினாலும் உணர்வுகள் பிறப்பின் தன்மை கொண்டு அது எத்தனை தொல்லைகள் படுகின்றது என்பதனை பார்க்கலாம். இன்று மனிதனாக இருக்கும்போது பண்பின் தன்மை கொண்டு அதற்கு வேண்டிய நவீன நிலைகள் கொண்டு பாதுகாக்கும் நிலை பெற்றாலும் இந்த ஆண் மோகம் கொண்டு பெண் மோகம் கொண்டவங்க நிறைய நிலைகள், ஆண் போகம் மோகம் கொண்டவர்கள் இதே மாதிரி பெண்களும் அடுத்த மிருக நிலையில் பிறக்கப்படும்.
அசுர உணர்வுகொண்டு ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளும் உணர்வும் காம உணர்வுகொண்டு தாக்கும் உணர்வும் தன்னை அறியாத வேதனைப்படும் நிலையே வருகின்றது. ஆகவே இதை போன்ற இயற்கை நாம் நுகரும் உணர்வு எதுவோ நம் உயிர் அதனை உருவாக்கிவிடும். நாம் உணர்வின் நிலையில் எதுவோ அந்த உடலை ஆட்சி புரிவது நம்முடைய எண்ணம் தான். அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் வாழ்வதும் அதுவே தான். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபட்டு விஞ்ஞான உலகில் நாம் வாழ்கின்றோம், அஞ்ஞான வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்பதனை உணர்ந்து இன்று இரண்டாயிரத்தில் விஞ்ஞானத்தால் ஏற்படுத்தப்பட்ட விஷக்கழிவுகள் இன்று நியூட்ரான் என்ற நிலையில் இழந்து இன்று கதிரியக்கப்படுகின்ற மின்னலை தாக்கப்பட்ட அணு என்ற நிலையை பிரித்து இந்த உணர்வின் ரெண்டும் சூரியனால் கவரப்பட்டு நமது பூமிக்குள் எங்கே எதிர்நிலையாக மோதுகின்றதோ அந்த சூறாவளியாக மாறுகின்றது. கடலில் சூறாவளியாக மாறினால் கடல் அலைகள் மோதி ஒன்றுடன் ஒன்று மோதும் போது இந்த மின்னல் தாக்கி மணலான நிலையும் மற்ற எதிர்நிலையான நட்சத்திர உணர்வும் மணல் பகுதியில் மாறப்படும் போது கடல் நீருடன் மோதப்படும் போதுதான் நெருப்புகள் தோன்றுகின்றது. இதை போன்ற உணர்வுகள் நம் இயற்கை நீதிகள் எத்தனை வகையாக மாறுகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் மனிதனாக பிறந்த பின் இந்த உடலுக்கு பின் எது என்ற நிலையில் சற்று சிந்தியும். இந்த குறுகிய காலத்திலே நாம் வாழ்கின்றோம். நீடித்த நாள் வாழ்வதில்லை. ஒரு மண்டலம் நமது பூமி ஒரு நிலை சுற்றி வந்தால் அறுபது, இரண்டாவது நிலை சுற்றி வந்தால் நூற்றி இருபது, அதற்கு மேல் மூன்றாம் நிலை வந்தால் பத்து இருபது வருடத்துக்கு முன்னாடியே நூற்றி ஐம்பதுக்கு மேலே எவரும் வாழ்ந்ததில்லை. ஆகவே இதை போன்ற நிலையில் வாழும் நாம் இந்த குறுகிய காலத்துக்கு ஆனால் ஒன்றை அறுபதை தாண்டினால் முதுமையாகி முதுமை ஆகும்போது மீண்டும் முதுமை நன்றி என்றே அடைகின்றது. இந்த உணர்வின் தன்மை முதுமையான பின் எதன் உணர்வை பெற்றதோ முதுமைக்கு பின் உடலே சென்றாலும் இதுவும் மீண்டும் மனிதன் அல்லாத உருவைத்தான் பெறுகின்றது. ஆகவே மனிதன் இந்த உடலுக்குள் நாம் இருக்கும்போது உடலின் உணர்வை ஒளியாக மாற்றிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்வோம். நமது வாழ்க்கையை நாம் இப்போ முதலில் சொன்னோம் அல்லவா, இதை போன்ற உணர்வு கண்டுகளிக்க நேர் நேர்ந்தாலும் கவர்ந்த உணர்வு நமக்குள் வெறுப்பென்ற உணர்வு வந்தாலும் வெறுப்பென்ற உணர்வு வராதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து என் உடலை படர வேண்டும் என்று நமது ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்ளுகிறேன். நமது வாழ்க்கையில் இத்தகைய நிகழ்ச்சிகள் எத்தனை நிகழ்ந்தாலும் இதை போல உணர்வுகளை தூண்டும் போதெல்லாம் அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்காதபடி துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் கவர்ந்து அதன் உணர்வை நமக்குள் பரவை செய்து நம்மை தவறாக இயக்கச் செய்யும் உணர்வுகளை நாம் அடக்கி பழக வேண்டும். அதனால்தான் விநாயகர் தத்துவத்தில் அங்குஷ பாசவாயன் எத்தகைய தீமை நிலையானாலும் மிருக நிலையிலிருந்து மனிதனான பின் எதனையுமே அடக்க வல்லமை பெற்றவன் என்று ஆக இதை காட்டுகின்றது. இதை போலதான் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உயிர் நமது உணர்வின் தன்மையை எப்படி உயிர் மாற்றுகின்றதோ இதை போல நாம் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தீமையை அகற்றும் நிலை வருகின்றது. இன்று விஞ்ஞானிகள் செயல்படுத்துகின்றனர். ஒரு நோயின் தன்மை வந்தால் அதனை மாற்றி அமைக்கும் செயலும் படுகின்றார். அதே சமயத்தில் சந்தர்ப்பத்தால் பல உணர்வுகளை கருவாக்கப்பட்டு அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி என்று மனிதனையும் மிருகமாக மாற்றுகின்றான், மிருகத்தையும் மனிதனாக மாற்றுகின்றான், ஆணை பெண்ணாக மாற்றுகின்றான், பெண்ணை மானாக மாற்றுகின்றான், ஆணாக மாற்றுகின்றான். இதை போல உணர்வு உலகம் வந்திருக்கும் இந்த விஞ்ஞானம் நிரூபிக்கும் இக்காலத்திலும் நாம் இன்று அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பது சரியா என்று சற்று சிந்தி. இன்று இரண்டாயிரம் என்று வரப்படும்போது கடும் விஷத்தால் தாக்கப்பட்டு நமது செல்வமானாலும் செல்வத்தை காக்கும் தன்மை இல்லை, அழகான உடலானாலும் அழகான உடலை பேணி காக்கும் தன்மை இல்லை. நாம் வேதனை என்ற உணர்வு எடுத்துக்கொண்டால் அழகும் மறைந்து விடுகின்றது, நமக்குள் வேதனை என்று உயர்ந்து விடுகின்றது. உயர்ந்த பின் உணர்வின் தன்மை உடலை விட்டு சென்ற பின் நமது அழகு எங்கே இருக்கின்றது, தேடி செல்வம் எங்கே இருக்கின்றது என்று சற்று சிந்தித்துப்பார். இதிலிருந்து மனிதன் நாம் இவ்வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற நிலைக்கு எத்தகைய கடுமையான தீமையானால் நோயானாலும் நாம் கொடுத்த இந்த துருவ தியானத்தின் உணர்வின் ஆற்றலை உங்களுக்குள் பெருக்கி அருள் உணர்வை பெருக்கி ஒவ்வொரு நொடிகளையும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் நுகர கற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் தீமை காணும் சந்தர்ப்பம் வருகின்றதோ அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பருகி தீமை என்ற நிலையை அகற்றி அந்த இருளை அகற்றி ஒளி என்ற உணர்வை நமக்குள் ஆட்சி புரியும் தன்மையும் தெளிந்த மனம் பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் பெறுதல் வேண்டும். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த இரண்டாயிரம் வருவதற்கு முன் இந்த பௌர்ணமி அடுத்த பௌர்ணமி இரண்டாயிரத்தில் தான் வருகின்றது. அதற்கு முன் நாம் சீர்படும் உணர்வினை நாம் அறிந்து இரண்டாயிரத்தி தொடரும்போது விஞ்ஞான அறிவால் பெரும் பிரளயங்கள் மாறுவதும் மனிதனுக்கு மனிதன் சிந்தனை இழப்பதும் ஆக தொழில் ரீதியிலும் சரி, மற்ற வியாபார ரீதியிலும் சரி, அரசியல் ரீதியிலும் சரி பல கலக்கங்கள் ஏற்படும். இந்த கலக்க உணர்வுக்கு நாம் மீள்தல் வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் நாட்டை காக்கும் மதத்தை காக்கும் என்று தீவிரவாதம் என்று அசுர உணர்வு ஊருக்கு ஊர் மதம் இனம் மொழி என்ற நிலைகளிலும் தீவிரவாதம் நுழைந்துவிட்டது. தீவிரவாதத்தின் நிலை கொண்டு நான் யார் என்ற நிலை சிந்தனை இழக்கப்படுகின்றது. ஆக நமது வாழ்க்கையில் மனிதனுக்கு மனிதன் பருவை இழக்கப்பட்டு ஆக தன்னை காக்க என்றும் தீவிரவாதத்தை கொண்டு அடக்கும் நிலை வருகின்றது. மிருகங்கள் தன் உடலின் வலுகொண்டுதான் மற்றதை அடக்கின்றது. இதைப்போல மதம் இனம் என்ற நிலை கொண்டு வலுகொண்ட உணர்வுண்டு வலுவட்டதை தாக்கும் உணர்வுண்டு தன்னை காத்திடும் உணர்வு வரப்படும் போது இதைப்போல மதம் இனம் மொழி என்ற நிலைகள் இதை போன்ற நிலைகள் மாறிக்கொண்டிருக்கும் இக்காலங்கள் உலகம் நலம் பெற வேண்டும் என்றால் நமது குரு காட்டிய அருள்வழியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நமக்குள் பருகுவோம், நம் உடலை பெருக்கும், உலகம் நலம் பெற உணர்வை வெளிப்படுத்துவோம். நாம் சிறுதுளி பெருவெள்ளம் போன்றும் நாம் கூட்டமைப்பின் நிலைகள் முந்தி சிறுகிற பேரே இருந்தன, இப்போ ஆயிரக்கணக்கில் வருகின்றன. இந்த உணர்வின் தன்மை வந்து துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெற வேண்டும் என்று நாம் உலக மக்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று சகோதர உணர்வுடன் வாழ வேண்டும் என்று தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு உயிரையும் நாம் கடவுளாக மதித்து உடலையும் கோயிலாக மதித்து ஆண்டவன் வீட்டிருக்கும் ஆலயம் பரிசுத்தமாக வேண்டும் என்று எண்ணால் மதம் இனம் மொழி என்ற நிலைகள் அகற்றப்பட்டு அப்பாற்பட்ட நிலை அடைகின்ற ஞானிகள் காட்டிய நிலையில் ஆலயங்கள் அமைத்தும் மகிழ்வதை கூட்டு அமைப்பாக அரசுகள் வந்தாலும் ஒவ்வொரு ஆலயங்களுக்கு செல்லும்போது இந்த ஆலயங்கள் வரும் மக்கள் அனைவரும் இந்த தெய்வீக தெய்வீக நிலை பெற வேண்டும், பண்பற்ற உணர்வாக வளர வேண்டும். இத்தகைய நிலைகளில் நாம் வளர்ந்து வளருவோம் என்றால் நம் ஆலய பண்பு நமக்குள் நம்மை சீர்படுத்தும். ஆக ஆலயங்கள் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்துக் கொள்ளும் நிலைகள் இந்த தெய்வீக நிலை பெற வேண்டும், தெய்வீக பண்பை நான் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவரெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்ற நிலைகளில் அங்கே வருவரெல்லாம் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், மலரிப்பல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று இந்த உணர்விலே நாம் அனைவரும் இந்த ஆலயங்களுக்கு செல்லும்போது அந்த தெய்வீக குணத்துடன் இதை இணைத்தல் வேண்டும். இவ்வாறு நாம் செய்வோம் என்றால் நமக்குள் வரும் மாற்றங்களை அருள் உணர்வு நமக்குள் தீமையை மாற்றிவிடும். தங்கத்துக்குள் திரவத்தை ஊற்றினால் எப்படி உள்நின்று அந்த உள்ள பித்தளையும் செம்பையும் மாற்றுகின்றதோ, இதை போல மனிதன் நமது வாழ்க்கை நுகரும் உணர்வுக்குள் அருள் உணர்வை சேர்த்து இணைத்து நமக்குள் எடுத்தால் விஷத்தின் தன்மை அடக்கி சிந்திக்கும் தன்மை ஆற்றலாகி அருளுணர்வு நமக்குள் பெருக்கி இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைய முடியும். ஆகவே என்று நிரூபிக்கின்றது கம்ப்யூட்டர். ஆக ஒரு தவறின் தன்மை வந்தால் அதன் உடனேயே மாற்றியமைத்து தாம் சீர்படுத்தி விடுகின்றன. அப்படி சீர்படுத்தினாலும் மனிதனுக்குள் குடும்பத்தில் பகமையோ அல்லது வெறுப்புணர்வுகளோ நண்பர்களுடன் பழகிய உணர்வு கொண்டு வந்தால் அதன் உணர்வு கொண்டு கம்ப்யூட்டர் இயக்கினால் ஒவ்வொன்றிலும் இந்த காந்த புலன் அறிவு உண்டு. ஆக கம்ப்யூட்டர் இயக்கும் சாதனங்களில் முன்பகுதி நாம் தொடும் தன்மைகள் காந்த புலன் கவி கம்மியாக இருந்தாலும் மனிதனுக்குள் இருக்க காந்த புலன் பலமுறை அடித்தால் அதற்குள்ளும் இந்த காந்த புலன் பதிவாகி விடுகின்றது. இந்த பதிவின் தன்மை கொண்டு நாடாக்களை வைத்துள்ள காந்த புலனுடன் கெமிக்கலில் கலந்து அதிரின் ஒலி அலைகளை மாற்றி இந்த உணர்வுக்கொப்ப ரூபங்களை மாற்றினாலும் நாம் மனிதன் நோய்வாய்ப்பட்டு ஆக வெறுப்பு உணர்வு கொண்டோ எந்த மனிதன் கம்ப்யூட்டர் இயக்குகின்றானோ இந்த உணர்வு இதன் அடிக்கும் அழிவின் சாதனத்தின் மூலம் ஊடுருவி மனிதன் நோய்க்கொப்ப அல்லது வெறுப்புக்கொப்ப வேதனைக்கொப்ப இந்த கம்ப்யூட்டர் மூலம் நாளடைவில் வைரஸ் என்ற உணர்வுகள் எதிர்நிலையாகி பதிவு செய்த நிலைகளை அழித்திடும் தன்மையுடன் மனிதனுக்கு அவ்வளவு வீரியத்தன்மை உண்டு. வைரஸ் என்பதே மனிதன் உடலுக்குள் அன்புடன் பண்புடன் பரிவும் நிலைகள் வந்தாலும் ஆக சந்தர்ப்பத்தால் இந்த உணர்வின் தன்மை மாற்றி வைத்தால் இதே ஒரு கம்ப்யூட்டர் ஒரு நாடாவை ரெக்கார்டு செய்து வைத்திருந்தாலும் அடுத்த நிலையை பார்த்து இதனுடைய சீர்படுத்தி கணக்குகளை தெரியப்படுத்தும் போது அந்த கம்ப்யூட்டர் இயக்கக்கூடிய பண்புள்ளவனாக இருத்தல் வேண்டும். ஆக பண்பெடுத்த நிலையில் இருந்தால் இந்த உணர்வின் தன்மை கணக்கிடும் போது இந்த உணர்வு தாக்கப்பட்டு அங்கு வைரஸ் தாக்கி கணக்கில் தன்மை அழித்துவிடும். ஆகவே எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற உணர்வுகள் வருவதனால் நாம் ஒவ்வொருவரும் நமது உணர்வுகளையும் அறியலாம். உயிர் எலக்ட்ரிக் ஆகின்றது, நம் உணர்வுகள் எலக்ட்ரான் ஆகின்றது. நமக்குள் பதிவு செய்த உணர்வும் ரெண்டையும் அந்த எலக்ட்ருடன் இணைத்து எதிர்நிலையான நுகர் நுகர்ந்து உணர்வு மோதச் செய்யும் உணர்ச்சி நிலைகள் நமக்குள் எண்ணங்களாக வருகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் நாம் அறிந்துணர்ந்த நாம் இன்று கம்ப்யூட்டர் யுகமாக வருகின்றது. கால்குலேட்டர் நிலை கொண்டு மனக்கணக்கிடுவதை மாறி கால்குலேட்டர் தட்டி பார்த்து ஐந்து நிமிடத்தில் கணக்கிடுகின்றது. முந்தைய காலங்களில் மாகாணி கணக்கு வைத்து பெருக்கல் கூட்டல் கழித்தல் என்ற உணர்வில் ஒரு நொடிக்குள் எத்தனை லட்சமானாலும் ஒரு நொடிக்குள் பெருக்கி உடனடியாக கணக்கிடுவர். ஆக இதையெல்லாம் காலம் கடந்துவிட்டது. விஞ்ஞான உலகம் பெருகிவிட்டது. அஞ்ஞான வாழ்க்கை வந்துவிட்டது. கடந்த காலங்களெல்லாம் ஒரு நொடிக்குள் ஒரு கோபுரத்தின் அமைப்பும் அதனுடைய கால்குலேட்டரும். இப்போ அவன் கம்ப்யூட்டர் போடுவதை காட்டும் அவன் நினைத்த நொடிக்குள் அவன் உருவத்தின் உணர்வுகள் மனதில் எண்ணி இந்த உணர்வுக்கு உணர்வின் தன்மை என்பது அவன் அதன் சூரிய ஒளிக்கதிர்கள் அதன் உணர்வின் தன்மை கொண்டு தனக்குள் எப்படி இருக்கிறது ஆலய பண்புகளை கோபுரங்களை அமைப்பதும் குணத்துக்கொப்ப கோபுரங்களை அமைப்பதும் வாசல் அமைப்பதும் நுழைவாயில் வரப்படும் அதனுடைய நிலைகள் எப்படி இருக்கும் என்றும் அங்கு அமைத்தார். ஆகவே இதை போல அந்த மெஞ்ஞானிகள் கூறிய உணர்வுகள் இன்று அஞ்ஞான வாழ்க்கையாக சென்று விட்டது. ஆக இன்று விஞ்ஞான உலகத்தில் சென்று தவறென்ற நிலை வரும். இப்ப பிறப்புக்காக வாசு சாஸ்திரம் என்ற நிலை. வாசு என்றால் நாம் சுவாசித்த உணர்வு நம் உயிர் நுகர்கின்றது. ஆக வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் சிறைச்சாலைக்குள் கண்ணன் பிறந்தான். நாம் சுவாசிக்கும் உணர்வதோ நாம் வா நாம் நுகர்ந்த நமது உயிர் வாசு. அந்த உணர்வின் தன்மை அணுகும்போது அது உணர்ச்சியாக நம்மை இயக்குகின்றது. அதன் உணர்வாக தான் நம் உடலை உருவாக்குகின்றது. ஆகவே நாம் வாசு சாஸ்திரம் என்பது நாம் வடக்கு வாசலில் நாம் நுக வடக்கு தான் நமக்கு இப்போது நம் உள்ளே செல்வது எதன் வழி வந்தாலும் வடக்கு வாசல் தான் நாம் பூமிக்கு வருவோம். நாம் எத்திசையில் இருந்தாலும் நுகர்வது வடக்கே தான். அதன் உணர்வின் தன்மை நமக்குள் நுகரும் உணர்வு நமக்குள் சென்ற பின் எதை நுகர்கின்றோமோ அதன் வழிதான் நம்மை இயக்குகின்றது. ஆக நாம் வடக்கின் தன்மையை நமது வாயின் நுகப்பின் தன்மையை தீமைகள் போகாது தடுத்து நல் உணர்வின் தன்மை நாம் நுகர்வோம் என்றால் நம்மை காக்கும் நமது உயிர் நமது உணர்வுகள் நம்மை அதன் வழி அழைத்துச் செல்லும். ஆகவே அதுவே நம்மை ஆளும். நாம் எண்ணிய உணர்வே நம்மை ஆளுகின்றது என்பதனை நாம் தெளிவாக்கி இந்த வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று எண்ணுவோம். இதன் வழி வாழ்ந்து வந்த நாம் இன்று நம்முடைய மூதாதைகள் உடலை விட்டு பிரிந்து சென்ற நாம். ஆகவே பிறந்து சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் இந்த பௌர்ணமி தியானத்தில் இந்த உணர்வை உங்களுக்குள் நினைவாக்கி ஒவ்வொரு உணர்வுகளையும் இணைத்து சேர்த்து ஆக தியானித்து துருவ நட்சத்திரத்தின் வலுவை சேர்த்து அந்த வலுவின் தன்மை கொண்டு நமக்குள் தீமை வராத வலு உணர்வை நமக்குள் வளர்த்திடவும் அருஞானம் பெருகிடவும் சிந்தித்து செயல்படும் திறனும் எதிர்கால விஞ்ஞான வழியில் பேரழிவு நம்மை மீட்டிடவும் நமக்குள் எடுத்துக்கொண்ட வலுவின் தன்மை கொண்டு நம்மை மாற்றிக்கொள்ளலாம். ஆகவே தீமையில் வராத தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று இந்த பூர்ண நிலா என்று இன்று இந்த இன்றைய தினம் பூர்ண நிலா மிக உயர்ந்தது. ஆகவே இன்றைய மாலை ஏழு மணிக்கெல்லாம் இதை நாம் தியானிக்கும் போது நம் மூதாதையுடைய ஆன்மாக்களை விண் செலுத்தும் போது நமது நினைவாற்றல் அங்கே சென்றாலும் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் நகர்ந்து நமக்குள் அறியாது சேர்ந்த இருளை மாற்றி இந்த வாழ்க்கையை சிந்திக்கும் தன்மையும் செயல்கள் பூரண நிலை பெறவும் அருள்நிலை பெறவும் அருள் வாழ்க்கை வாழ்வும் இருளை அகற்றிடும் மெய்ப்பொருளை காணும் உணர்வை நாம் பெற தகுதி பெற்ற நாள் என்று நாம் எண்ணி இப்போது இந்நேரவரில் பதிவு செய்த உணர்வுடன் நாம் ஒவ்வொரு துருவ நட்சத்திரத்துடன் இணைத்து வாழ்ந்தோம், உபதேசித்தோம், உணவில் நுகர்ந்தேன். உணவின் தன்மை உங்கள் இரத்த நாணங்களை கலக்கின்றது. இதனை அதிகரித்தால் அதன் உணர்வு இரத்தங்கள் சுத்தமாகின்றது. நல்ல அணுக்களாக உடலுள்ள தீய அணுக்களை நல்ல அணுக்களாக மாற்றும் திறன் பெறுகின்றது. இன்று தூய்மைப்படும் நாள் ஒளி என்ற உணர்வு பூர்ண நிலாவாகப்படும்போது இதே இந்த வருடம் இன்றைய நாள் இந்த நிலா அருள் ஒளி பெற்ற அந்த நாளாக இருப்பதனால் இதை நாம் பெறுவோம். அதை பெற நாம் தியானிப்போம். ஏனென்றால் நட்சத்திரங்களிலிருந்து துருவ நட்சத்திரத்தில் வரும் உணர்வும் அதே சமயத்தில் இன்று சந்திரனிலிருந்து வரக்கூடிய உணர்வுகளும் மிக சக்தி வாய்ந்ததாக இருப்பதனால் நமது மனம் தெளிவும் மகிழ்ச்சி பெறும் உணர்வை பெருக்கவும் தெளிந்த மனம் கொண்டு வாழவும் இது வரும். இதன் உணர்வு வலுவு பெற்று நம்முடன் வாழ்ந்த மூதாதையருடைய ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலம் செலுத்தச் செய்து இந்த உணர்வை கலக்கச் செய்து பேரருளை நமக்குள் கூட்டச் செய்து அருள் வாழ்க்கை வாழ்வோம். இனி பிறவில்லா நிலை அடைய இது உதவும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.